ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Meeshoலேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். அது என்னன்றதை பார்க்கலாம். இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இது வந்து நம்ம Meeshoவில் தான் வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா அழகான ஒரு கற்பக விருட்சகம். இந்த கற்பக விருட்சகம் வந்து இது புத்தா கிட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நான் வாங்கியிருக்கேன். இது வந்து எங்கே வைக்கிறதுக்கோசம் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புத்தா கிட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன் Meeshoவில். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. இதோடைய கலரும் வந்து நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இது எப்படி அரேஞ்ச் பண்ணலான்றதை பார்க்கலாம். இதோடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இது எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் தான். ஆனால் வந்து நல்லா இருக்குது, நல்லா தரமான ஒரு ப்ராடக்டாக இருக்குது. ரொம்ப நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து இந்த கற்பக விருட்சகம் வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நான் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணியிருந்தேன். அது வந்து குதிரை இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் வந்து நம்ம வீடியோடைய எண்டில் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கிச்சுவும் வந்திருக்காரு ஷூட்டுக்கு. ரொம்ப நாளாக இவர் வீட்லயே இருக்க மாட்டார், அப்பப்போ ஓடிடுவார். இவரை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம் வீட்டில், ரேரு தான். இன்னைக்கு ஷூட்டுக்கு இவரும் இருக்காரு. செல்ல கிஷு, செல்ல கிச்சு. இது பார்த்தீங்கன்னா அமேசானில் வாங்கியிருந்தேன். ஆணி அடிக்காமல் இதை அப்படியே செவுத்துல ஒட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த கற்பக விருட்சத்தை அதில் மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து 10 பீஸு. ஆனால் நல்லாயிருக்கு, இதுவும் நல்ல தரமான ஒரு ஸ்டிக்காக தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த செவுத்துல தான், ஹாலுடைய இந்த செவுத்துல தான் நான் வந்து பெருசாக பெயிண்டிங் பண்ணலாம்னு நினச்சேன். கற்பக விருட்சகம் பெயிண்டிங் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பொங்கலுக்கு இன்னொரு ரூமுக்கும் நம்ம பெயிண்டிங் பண்ணுற வேலை இருக்குது. அதனால சேர்த்து அப்பயே இதவும் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால இந்த வேலையை வந்து அப்படியே நிப்பாட்டிட்டேன். அப்புறம் தான் Meeshoவில் பார்த்துருந்தேன். சரி, இப்படி ஒரு கற்பக விருட்சம் இருக்குது, இதே வாங்கிட்டு புத்தா பக்கத்தில் வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருந்தேன். வீட்டில் வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் இருக்குது. அப்போ வந்து பெயிண்டிங் பண்ணுறப்போ இங்கேயும் வந்து கற்பக விருட்சகம் வந்து பெயிண்டிங் பண்ணுறதுக்கு ஆளுங்களாம் வருவாங்க. சரி, அப்போ வந்து வீடியோ எடுத்து நான் போடுறேன். இப்போ நம்ம இவர்கிட்ட தான் வைக்க போகிறோம் அந்த கற்பக விருட்சத்தை. அதனால் இங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே நவுத்தி வச்சுக்கலாம்.
இது எல்லாத்தையும் எடுத்துட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போது ஒரு துணி வச்சு வாலை நல்லா சுத்தமாக தொடச்சிக்கலாம். ஒரே டஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம ஒட்டுறப்ப நல்லா அழுத்தமாக பிடிக்காது. அதனால நல்லா நம்ம தொடச்சிட்டோம்னா நல்லா ஃபிட்டாக ஒட்டிக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சென்டர் பார்த்து கரெக்டாக ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் அந்த ஸ்டிக்கு வந்து ஒட்ட போகிறேன். ஒட்டிட்டு கற்பக விருட்சத்தை இங்கே ஃபிட் பண்ண போகிறேன். இப்போ இது நல்லா ஒட்டிட்டேன். நல்லா பிடிச்சிக்கிச்சு செவுத்துல, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிச்சு. இப்போ இந்த கற்பக விருட்சத்தை இந்த ஸ்டிக்கில் மாட்டிடுறேன் நான். இப்போ இந்த கற்பக விருட்சம் இங்கே புத்தா கிட்ட வச்சோன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்கறதுக்கே நல்ல ஒரு தெய்வீகமாக இருக்குது. இதோடைய லிங்க் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்டில், நான் கோடு வந்து கொடுக்குறேன். நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மண்பாண்டம் கடைக்கு தான் போயிருந்தேன். அந்த கடையில் வந்து நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன் குதிரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி குதிரை வந்திருக்குக்கா வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் போயிருந்தேன். போனோடனே எனக்கு இந்த குதிரை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிது. ரெண்டு குதிரை, இந்த ஒரு குதிரை, இந்த ஒரு குதிரை பாருங்க. இது எதுக்கு நான் வாங்கியிருந்தேன்னா துளசி மாடம் கிட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதை விட சின்ன சைஸ்லாம் கூட இருந்திருந்தது. ஆனால் இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஹைட்டு நல்லா இருக்கும் துளசி மாடத்துக்கிட்ட வச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு குதிரை வாங்கியிருந்தேன். இந்த குதிரைக்கு எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இதுக்கு பெயிண்ட் பண்ணலாமா இல்லை அப்படியே நேச்சுரலாக வச்சிடலாமா அப்படின்றதையும் கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து விநாயகர். இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான் விநாயகர். அப்புறம் வந்து மகாலட்சுமி தாயார். இவங்க எல்லாமே வந்து இவர் ஒரு 100 ருபீஸ், இவர் ஒரு தாயார் ஒரு 100 ருபீஸ் அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். இந்த மண்பாண்டம் பார்த்தோம்னா இதுவும் வந்து 100 ருபீஸ் தான். இதுவும் நான் எதுக்கு வாங்கியிருந்தேன்னா தாயாருக்கு வந்து இதில் கூழ் வச்சு நிவேதனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. இதோடைய ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் தான். அப்புறம் இந்த சின்ன சின்ன பாட் வந்து இதுவும் வந்து 10 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன் ஒன்று ஒன்று.
இதுவும் வந்து பானகம் வைக்கலாம், அந்த மாதிரி மோர் பானகம் இதெல்லாம் நைவேதனமாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுவும் வாங்கியிருந்தேன். அப்புறம் 2 அகுல் வாங்கியிருந்தேன் வாசலில் வைக்கிறதுக்கோசம். அப்புறமா பெருசாக ஒரு என்ன சொல்கிறது சட்டி, இந்த சட்டி வாங்கியிருந்தேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வத்த குழம்பு பெரும்பாலும் வந்து இதுல கடாயில் அந்த மாதிரி தான் செய்கிறேன். அதனால சரி இதில் வத்த குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அதெல்லாம் இதில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்பாண்டம் கடையில் இருந்த அந்த அம்மா சொன்னாங்க. இதில் வச்சு பாருங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி இதுவும் வாங்கியிருந்தேன். இதோடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். நல்லா இருக்கு. வந்தோடனே தண்ணியில் போட்டு நல்லா இதை ஊற வச்சேன். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் வெடி தண்ணிலாம் ஊற்றி பழகிட்ட பிறகு இதை அடுப்பில் வச்சு சமைங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால இதுவும் நான் வாங்கியிருக்கேன். இவங்கள நம்ம எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். நல்லா வெயிட்டாக இருக்காங்க. ரெண்டு பேருமே நல்லா சூப்பராக நல்லா வெயிட்டாக இருக்காங்க. இவங்க இப்போ வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ ரேட் கொடுத்து இவ்வளோ வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆஷாட நவராத்திரி வருது இல்லையா, அப்போ வந்து தாயார் அலங்காரம் பண்ணி வைப்போம். அப்போ வந்து தாயார் பக்கத்தில் வைக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த குதிரையை நான் வாங்கியிருந்தேன். ஆனால் குதிரை வந்து ரொம்ப நாளாகவே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு சரியான குதிரை வந்து அமையவே இல்லை. ஒன்று சின்ன சைஸாக கிடைக்கும், இல்லைன்னா ரொம்ப சின்னதாக கிடைக்கும், இல்லைன்னா ரொம்ப பெருசாக கிடைக்கும், அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ தான் வந்து நல்லா நான் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சது இந்த குதிரை. அதனால இதை நான் வாங்கிட்டேன் இந்த ஆஷாடா நவராத்திரிக்கு தாயாருக்கு அலங்காரம் பண்ணி வைக்கிறப்ப பக்கத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்னை வந்து Aswarooda Varahi இல்லையா, அதனால கண்டிப்பாக தாயார் இருக்கிற வீட்டில் குதிரையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த குதிரை வாங்கியிருக்கேன். இந்த குதிரை எப்படி இருக்காங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. இவங்க ரெண்டு பேரையும் வாங்கிட்டு வந்தது வீட்டில் வச்ச பிறகு வீட்டில் ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்க ஒரு ஆள் வீட்டில் இருக்க மாதிரியே இருக்கு எனக்கு. விநாயகர் வந்து மண்ணில் செஞ்ச விநாயகர் தான் இவர். நல்லா இருக்கார். இவருடைய அந்த ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஃப்ளவர் மாதிரி ஒரு இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பிரதையும் வந்து நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இவரை நான் எதுக்கு வாங்கியிருந்தேன்னா, உழலில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வைப்போம் இல்லையா, நடுவில் வந்து இவரை அமர வைக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த விநாயகர் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் 100 ருபீஸ் வந்து வாங்கலாம், நல்ல ப்ரைஸ் தான் இது. ரொம்ப பார்க்கறதுக்கு விநாயகர் ரொம்ப தத்ரூபமாக அழகாக இருக்கார்.
அதே மாதிரி தான் மகாலட்சுமி தாயாரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. நல்லா அந்த முக அமைப்போட நல்ல அழகான விழி கொண்டு ரொம்ப அழகாக இருக்கா மகாலட்சுமி தாயாரும் வந்து. அதனால சரி ஒரு ஒரு நாள் நம்ம உழலில் இந்த மகாலட்சுமி தாயாரையும் நம்ம அமர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். இந்த தாயாருடைய ப்ரைஸும் வந்து 100 ருபீஸ் தான். வாங்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. தாயார் நல்லா இருக்கா, நல்லா அந்த முக அமைப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மகாலட்சுமி தாயார் விநாயகருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த மண்ணால் செய்யப்பட்ட விக்கிரகம் தான். ஆனால் இதுக்கு இந்த கலர் கொடுத்துருக்காங்க, அதனால வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படின்னு ஹுட்டில் செஞ்ச மாதிரி சிலை வந்து நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ குகுவும் வந்துட்டான். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு குகன் வேலும் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு, என்னடா அது புது புதுசாக பொம்மைங்கள்லாம் வச்சுருக்காங்களே அம்மா அப்படின்ட்டு. தூங்கி ஏஞ்சி வந்துட்டார் அவரும். குகன்வேல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்கிறான், நீங்களும் அவனுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. குகன் பாருங்க எப்படி பார்த்துட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் எடுத்துட்டு போயிட்டு நம்ம துளசி செடிக்கிட்ட எப்படி அரேஞ்ச் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குதிரையை எடுத்துட்டு வந்துட்டேன் நான். இப்போ ஒரு ஒரு பக்கமாக குதிரையை வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன். துளசிக்கிட்ட குதிரை வச்ச பிறகு ரொம்ப அழகாக இருக்காங்க, நல்லா இருக்கு. ஐயனார் குதிரை மாதிரி நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு காவல் தெய்வமா குதிரை இப்படி வாசல்ல வைக்கிறது ரொம்ப நல்லா ஒரு மங்களகரமா தெய்வீகமா இருக்கு. துளசி மாடத்துக்கே இப்பதான் ஒரு லுக்கு கிடைச்சிருக்கு, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு அழகா. இப்ப நம்ம தண்ணியில போடுறதுக்கு இந்த இட்லி பூவை வந்து கிள்ளிக்கலாம். இந்த இட்லி பூ பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலர்ல இப்பதான் பூ வந்து பூக்கறதுக்கே ஆரம்பிச்சிருக்கு. மழை வந்ததுனால நல்லா அரும்பு வச்சிருக்கு கொத்து கொத்தா. இது வந்து நான் உழலையில போடுறதுக்கோசம் இந்த பிங்க் கலர் பூவை கிள்ளியிருக்கேன். எவ்வளோ மேலே போய் பூச்சிருக்கு பாரு. ஒரே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம துளசி மாடம் வந்து ஓவரால் ரொம்ப ஒரு அழகான ஒரு லுக்கில் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது துளசி மாடம். முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் குதிரெல்லாம் அரேஞ்ச் பண்ண உடனே ரொம்ப அழகாக இருக்குது துளசி மாடம் கிட்ட.
குகன் பேசுறியா? பேசுறியாப்பா? அங்க பார்த்து பேசுறா. என்னடா படுத்துட்ட? எனக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி இதெல்லாம் வாங்குறத விட எனக்கு இந்த மாதிரி மண்பாண்டம் பொருட்கள்லாம் வாங்குறது எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு. அதுவும் இந்த மாதிரி கைவினை பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். வாங்கி இந்த மாதிரி சாமிங்களுக்கெல்லாம் நைவேத்தனம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாட்டெலாம் நிறைய வாங்கி வச்சுருப்பேன் நான். இருந்தாலும் எப்பப்போ கடைக்கு போனாலும் பார்த்தோன்னே எனக்கு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்றது மாதிரி இது மேலே தான் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஆனால் என்ன மாதிரி ஆர்வம் இருக்கவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எனக்கு தெரிவிங்க. நான் பண்ண குட்டி ஷாப்பிங் வந்து இதுதான் இன்னைக்கு. நான் வந்து இனிமே வந்து ஷாப்பிங் பண்ணுற வேலைலாம் இருக்குது. அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து கொடுக்குறேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.